கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வேதாகமத்திலே அநேக சத்தியங்களை குறித்து வாசித்திருக்கிறோம், ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம், போதகர் மூலமாக கேட்டிருக்கிறோம், புத்தகங்கள் வாயிலாக வாசித்திருக்கிறோம். எப்பொழுதுமே ஒரு காரியத்தை ஒரு போதகர் பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலேயே அது சத்தியமா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், வேதாகமத்தின் மூலமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது, பொறுப்பாக இருக்கிறது. சமீபத்தில் ஒரு காணொளி, அதில் திரு MD Jagan அவர்கள் பொங்கல் பண்டிகை குறித்து பேசியிருந்தார். புறஜாதிகள் எப்பொழுதுமே பொங்கல் கொண்டாடுறாங்க வருஷந்தோறும். அந்த பொங்கல் பண்டிகை வந்து RC Roman கத்தோலிக்கர்கள் கொண்டாடுறாங்க. அதற்கு பிற்பாடு CSI கிறிஸ்தவர்களும் அதை கொண்டாடுகிறார்கள். இப்பொழுது சமீப காலமாக பெந்தோகஸ்தே கிறிஸ்தவர்களும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். அதற்கு வேதாகமத்திலிருந்து அது ஒரு பண்டிகை, லேவியராகமத்திலே கொடுக்கப்பட்டுள்ள வேத வசனத்தை மேற்கோள் காட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அவர் சொன்ன காரியத்தில் அவர் மேற்கோள் காட்டிய வசனம் எசேக்கியேல் 8:16 வசனம். அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தங்கள் முதுகை கர்த்தருடைய ஆலயத்துக்கும் தங்கள் முகத்தை கீழ்த்திசைக்கும் நேராக திருப்பினவர்களாய் கிழக்கே இருக்கும் சூரியனை நமஸ்கரித்தார்கள் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. சபைக்குள்ளே அருவருப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப கடுமையாக பேசியிருந்தார். ஒரு காரியத்தை நான் இங்கே விளக்க விரும்புகிறேன். திரு MD Jagan அவர்கள் சத்தியத்தில் இருக்கிறாரா? அதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வேதாகமம் சொல்லுது, பார்வையற்ற ஒரு மனிதன் பார்வை இல்லாத ஒரு மனிதனுக்கு வழிகாட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்போ இவர் சத்தியத்தில் இருக்காரா, இவர் பேசுறது உண்மையிலேயே சத்தியமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்போ சூரியனை நமஸ்கரித்தார்கள். பொங்கல் பண்டிகை மூலமாக அவங்க வந்து சூரியனை நமஸ்கரிக்கிறாங்க. முதுகை வந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு நேராகவும் முகத்தை கீழ்த்திசைக்கு நேராக அல்லது சூரியனுக்கு நேராக வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இது அருவருப்பு, கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். சரி, இவர் வாரந்தோறும் எந்த கிழமையில தேவனை ஆராதிக்கிறார்? அது ஒரு முக்கியமான ஒரு காரியம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த நாளில் அவர் ஆராதிக்கிறாரா, ஆராதனை செய்கிறாரா, இல்லை சூரிய வணக்க நாள் அல்லது வாரத்தின் முதல் நாள் என்று சொல்லக்கூடிய நாளிலே ஞாயிற்றுக்கிழமையில அவர் ஆராதனை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது அவர் வந்து கீழ்த்திசைக்கு நேராக தன்னுடைய முகத்தை திருப்பி வைத்துக்கொண்டு மற்றவர்களை நீங்கள் வந்து கீழ்த்திசைக்கு நேராக முகத்தை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் சரி? யோசித்து பாருங்கள். பைபிள் எடுத்து நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்.
ஆண்டவர் நமக்கு கொடுத்த நாள் வந்து 7ஆம் நாள் தான் நம்ம ஆராதிக்கக்கூடிய நாள். வாரத்தின் முதல் நாள் வந்து வேதாகமத்தில் சொல்லப்படாத ஒரு நாள். ஒரு வரலாற்று உண்மையை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். 16ஆம் நூற்றாண்டில் ரோமன் கத்தோலிக்க சபையில் பாதிரியாராக பணியாற்றி கொண்டிருந்தவர் தான் டி என்ரைட் அப்படின்றவர். அவர் ஒரு நாள் சபையை விட்டு வெளியே வர்றார், ரோமன் கத்தோலிக்க சபையை விட்டு. அதற்கு ஒரு வலுவான காரணத்தை அவர் சொல்கிறார். பைபிளுக்கு விரோதமான பல போதனைகளை புகுத்தி வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக மெய்யான ஓய்வு நாளாகிய அந்த 7ஆம் நாளை மாற்றிட்டு பொய்யான ஓய்வு நாளை அந்த முதல் நாளை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல வச்சிருக்காங்க. அதனால் நான் என்ன செய்கிறேன், அந்த சபையை விட்டு வெளியேறுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையை குறித்து தான் 10 கற்பனையில் இருக்குது அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் பைபிளில் இருந்து ஒரு ஆதாரத்தை எனக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னால் $1000 பரிசு தர்றேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 4 நூற்றாண்டுகள் போயிடுச்சு. ஆனால் அந்த சவாலை சந்திக்கிறதுக்கு இன்னும் எந்த ஒரு ப்ராட்டஸ்டன்ட் சபையும் வரவே இல்லை. எந்த ஒரு போதகரும் வேதாகமத்திலிருந்து வாரத்தின் முதல் நாள் தான் தேவன் ஆராதிக்க சொன்ன நாள், ஆராதனை செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லி யாருமே எடுத்து சொல்லவே இல்லை, காட்டவே இல்லை. இப்போ இப்படிப்பட்ட நிலைமையில இவர் எப்படி வந்து மற்றவர்கள் வந்து அருவருப்பான காரியத்தை செய்கிறாங்க, சூரியனுக்கு நேராக முகத்தை திருப்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வேதாகமத்தை ஆராய்ந்து பாருங்கள். அதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது மட்டுமே உண்மையை தெரிந்து கொள்ள முடியும். ஆமென்.